அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீனராசியில பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். குரு பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை இரவு சுமார் ஒரு பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே கிட்டத்தட்ட அவர் சுமார் ஓராண்டுகள் சஞ்சாரம் பண்றார். இடையில அவர் அதிசாரமாக, அதிசாரம்னா முன்னோக்கி போவதுன்னு அர்த்தம். அப்படி பார்க்கிற போது அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் ஒரு நாற்பத்தி ஒன்பது நாட்கள் உங்க ராசியிலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். அதாவது மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு, திரும்பவும் டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அவர் மிதுன ராசிக்கு வந்துடுறார். ஆக இரண்டு ராசிகள்ல அவர் இந்த தடவை சஞ்சாரம் பண்றார். ஆக மிதுன ராசியில சுமார் ஓராண்டுகள் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த காலங்கள்ல அவர் மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூஷம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக பலன் செய்யறா இருக்கார். மிருகசீர்ஷம் அப்படின்னா செவ்வாய், திருவாதிரை அப்படின்னா ராகு, புனர்பூஷம்னா குரு பகவான். இந்த மூன்று கிரகங்களின் வழியாக நமக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்வார் அப்படிங்கிறதான் பார்க்கிறோம். இங்கே குரு பகவான் தான் இருக்கும் வீடு, தான் செல்லக்கூடிய நட்சத்திரம், தான் பார்க்கக்கூடிய பலன், இதனால நமக்கு என்ன மாதிரியான நன்மை, அவரால் என்ன கெடு பலன்கள், அதிலிருந்து நாம் எப்படி மீண்டு வருவது, இதை தான் இப்போ நம்ம அந்த பலனை பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கறது முதல்ல உங்களுடைய ராசிக்கு, மீன ராசிக்கு இதுவரைக்கும் மூன்றாம் இடத்துல இருந்த குரு பகவான் நான்காம் இடத்துக்கு வர்றார். ஸோ நான்காம் இடம் யாரெல்லாம் ஃபஸ்ட்டு எஜுகேஷனில் இருக்கீங்களோ உங்களுடைய கல்வி ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டுமல்ல, அம்மா நான்காம் இடம் அம்மா, யாருக்கெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்கிறீங்களோ கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கு அம்மாவுடைய ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இங்கே நாளில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பார்க்குறார். பத்தாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி. ஸோ இது ஏதோ ஒரு விதத்தில் காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ரொம்ப நாளாக எனக்கு கவர்மெண்டால ஏதாவது காரியம் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக காரியம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. ஸோ ரொம்ப நாளாக எனக்கு அவார்ட்ஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் பெரிய லெவலில் பிஸ்னஸை பண்ணணும், பிஸ்னஸை டெவலப் பண்ணணும், எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு பெரிய தொழில் முனைவராக வரணும்னு நினைக்கிறவங்க, ஆண்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறவங்க, அதுக்கான ஒரு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த பயிற்சியில இருக்கு. ஸோ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ அது மட்டும் இல்லை, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்படி பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நீங்கள் எதிலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் நான் ரொம்ப நாளாக இடம் வாங்கணும்னு நினைச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்குவார். இடம் மட்டுமல்ல, ரொம்ப நாளாக நான் வீடு வாங்கணும் அல்லது வீடு கட்டணும் அல்லது கட்டும் வீடு வாங்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில உருவாக்குவார். இது இந்த காலங்கள்ல இருக்கு. அது மட்டுமல்ல, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள், நகை வாங்குவதற்கான வாய்ப்புகள், நல்ல ஆடை ஆபரண சேர்க்கைகள் உருவாவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் குரு பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். இதையெல்லாம் வாங்குவதற்கு எனக்கு பொருளாதாரம் இருக்கா, பண வசதி இருக்கான்னா கண்டிப்பா கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒண்ணு, இதுல எல்லாம் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். என்ன நடக்கும் அப்படின்னா, குரு பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கார். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்கும். ஸோ நீங்க முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்கள்ல வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்கு. ரொம்ப நாளா நான் வீடு மாறணும் அப்படிங்கிறவங்களுக்கு வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் உண்டு. அது மட்டுமே இல்லை, நான் பெரிய லெவலில் ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதோட நான் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, நான் வந்து இந்த காலகட்டங்களில் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிட்டு பெரிய லெவலில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாம் வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு. இது அத்தனையும் இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஆக இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியில உங்களுடைய வேலை வாய்ப்புகள்லாம் நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த பயிற்சி முழுவதுமே நமக்கு ஓரளவுக்கு நார்மலான பலன் தான் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ கண்டிப்பா கிடைக்கும். அதற்கான ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. பட் இதெல்லாம் ஓரளவுக்கு நன்மையாக இருந்தாலும் கூட குரு பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறது இன்னொரு பக்கம் சுமாரான பலன். ஒரு பெரிய அடிப்படை உண்மையை தெரிஞ்சுக்கணும். எந்த கிரகங்கள் நன்மையை செய்கிறதோ அதே கிரகங்கள் தீமையும் நிறைய செய்யும். அந்த அடிப்படையில பார்க்கும்போது குரு பகவான் நான்காம் இடத்துல உங்களுக்கு இருக்கிறது வாழ்க்கையில எல்லாம் இருந்தும் இல்லாதது போல மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. ஸோ எவ்வளவு இருந்தாலும் கூட வாழ்க்கையில ஒரு திருப்தியற்ற தன்மை, ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். அது எதுல இருக்கும் அப்படின்னா உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல ஃபர்ஸ்ட் உங்களுடைய கரியர், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப்ல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக அந்த குரு பயிற்சியில இருக்கணும். உங்களுடைய வேலையில நிறைய ஒர்க்கில் ப்ரெஷர் இருக்கும், ஒர்க்கில் டென்ஷன் இருக்கும், ஒர்க் லோடு இருக்கும், ஒர்க்கில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு இருக்கும். அதுக்காக அவசரப்பட்டு வேலையை விடுறது, வேற கம்பெனி மாறுறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க இந்த குரு பயிற்சியில. ஸோ குரு நாளில் இருக்கிறது எல்லா விதத்திலுமே நமக்கு சுமாரான பலன் தான். எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் உங்களுடைய கரியர்ல உங்களுக்கான ரெகக்னைஸ் இல்லை. இந்த காலங்களில் நமக்கு ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, வேற போனஸ் வரல, இன்சென்டிவ் வரல அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க. பொறுமையா நீங்க இருங்க. எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சியில இல்லை. குரு ஒரு சில நன்மையை செய்யப்படுது, ஒரு சில கெடுபலங்களை நமக்கு செய்வார். அதனால நீங்க கிடைச்ச வேலையை விட்டுறாதீங்க. நீங்க கவர்மெண்ட் சர்வீஸாக இருந்தாலும் சரி, பிரைவேட் செக்டர்ல இருந்தாலும் சரி, நல்லதொரு ரெஃப்யூட்டட் கன்சர்ன்ல இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாப்ல உங்களுடைய கரியர்ல மிகப்பெரிய லெவல்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த காலங்கள்ல உங்களுடைய எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால யாருக்கும் தேவையில்லாம கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. உங்க கண் முன்னாடியே பணம், பொருள் பறிபோவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருந்துட்டு இருக்கு. நல்லா எட்டாம் இடத்துல இருக்கிறது கவர்மெண்டால் நமக்கு நிறைய ஸ்ட்ரகிள், நிறைய பிரச்சனைகள் இதெல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்ல, நீங்க ஏதாவது சர்ஜரி பண்றதா இருந்தா இந்த குரு பயிற்சி ஆரம்பத்திலே பண்ணுங்க. குறிப்பா அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்துல பெரிய லெவல்ல நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஒரு பக்கம் அப்பாவால் நன்மை, இன்னொரு பக்கம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, ரெண்டுமே கலந்து இந்த குரு பயிற்சியில இருந்துகிட்டே இருக்கு. இந்த குரு பயிற்சியில உங்களுடைய குழந்தைகள் இருந்தா குழந்தைக்காக செலவு பண்ணுங்க. இல்லைன்னா குழந்தைகளால் உங்களுக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள், மன வருத்தங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. உங்களுடைய பிஸ்னஸ்ல சுமாராக தான் இந்த காலங்கள் இருக்கு. உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்க நஷ்டம் அடைவீங்க. ஆக உங்களுடைய மன வாழ்க்கையிலே கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்கு. பெரிய லெவல்ல மேரிட் லைஃப்ல ஒரு ஹாப்பி மேரேஜ் லைஃப் என்பது இல்லை. ரெண்டு பேருக்கும் பெரிய லெவல்ல அண்டர்ஸ்டாண்டிங் குறைவா இருப்பதற்கான வாய்ப்பு. ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் பிரிவு, பிரச்சனை அல்லது வைத்திய செலவுகள், இதுவும் இந்த குரு பயிற்சியில மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஆக இந்த பெயர்ச்சியில ரொம்ப ரொம்ப நீங்க கவனமா இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. எல்லா விதமான வசதிகள் இருந்தால் கூட நாம் எதையோ இழந்தது மாதிரியான ஒரு காலகட்டங்கள் இந்த குரு பயிற்சியில இருக்கு. அதனால எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தேவையற்ற செலவினங்கள், தேவையற்ற விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. நல்லா பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த பயிற்சியை நம்ம கடந்து போக வேண்டிய காலகட்டங்கள் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கு.
யாருக்கும் பெரிய லெவல்ல தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. அதனால உங்களுக்கு பின்னாடி பிரச்சனை, போராட்டங்கள் இருக்கு. ஒரு கடனை அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் அதெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல இருக்கு. அதனால ரொம்ப முக்கியம், குறிப்பா உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன். அதுலேயும் குரு நான்காம் இடத்துல இருந்தாலே உடல் ஆரோக்கிய குறைவு, உடலில் இனம் காண முடியாத வியாதிகள். அதுலேயும் குரு பகவானுடைய தொடர்பு, குறிப்பா ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத விஷயங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கிறதுனால மெயினாக நீங்க இந்த பெயர்ச்சி முழுவதுமே ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். செகண்ட் உங்களுடைய கரியர் ரொம்ப கவனமா இருங்க. அவசரப்பட்டு எந்த வேலையும் விட்டுறாதீங்க. எதுவுமே கிடைக்கலனாலும் ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு ஜாப் இருந்தால் நமக்கு போதுமானது. அடுத்தபடியாக உங்களுடைய பிஸ்னஸ், பிஸ்னஸ்ல பெரிய லெவல்ல நீங்க வந்து ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இல்லை. இந்த காலகட்டங்கள்ல நான் பெரிய லெவல்ல ரேஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அடக்கி வாசிங்க. குறிப்பா பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி எல்லாம் வாங்காதீங்க. விட்டதை பிடிக்கணும்னு பெருசா ஆசைப்படாதீங்க. அதற்கான கிரக நிலைகள் இல்லை. ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, அது மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ட்ரேடிங் பண்றது, குறிப்பா இன்ட்ரா ட்ரேடிங், இதுல எல்லாம் மிக கவனமாக இருங்க. ஸோ இந்த காலகட்டங்கள்ல ஒரு லாங் ஜேர்னி போறதுல கவனமா போயிட்டு வாங்க. இது ரொம்ப முக்கியம். அடிக்கடி உங்களுடைய டிராவல்ல எச்சரிக்கையா போயிட்டு வாங்க. குறிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல பெரிய லெவல்ல கவனம் செலுத்துங்க. எங்கெல்லாம் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, வாய்ப்பு இருக்கும்போது எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு நல்லது இந்த குரு பெயர்ச்சியில. இல்லைன்னா நமக்கு தேவையற்ற செலவினங்களை எதிர்பார்க்க வேண்டிய காலங்கள் இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்க. நல்ல நட்பு வட்டாரத்தை டெவலப் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைச்சீங்களோ மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கு. நீங்க முதல்ல நான் சொன்ன மாதிரி ப்ராப்பர்ட்டி ரொம்ப நாளா விற்கல, சேல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். பட் எதிர்பார்த்த விலைக்கு போகுமா அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. வந்த விலைக்கு ப்ராப்பர்ட்டியை கொடுங்க. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்கும். இந்த பயிற்சி முழுவதுமே நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நல்லா வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய குலதெய்வம் எதுவாக நல்லா கும்பிடுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக சிவ வழிபாடு, சிவ அபிஷேகம் ரொம்ப அடிக்கடி பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் குரு பகவானுடைய ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் அவருடைய வழிபாடை அதிகப்படுத்துங்க. அது மட்டுமல்ல, நீங்க நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியை நல்லா கும்பிட்டு வாங்க. நல்லதொரு உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.